எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வந்து நம்ம செய்யலாங்க. பட்டாணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து ஒரு நல்ல ஒரு 12-13 மணி நேரம் நல்லா ஊற விட்டீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அது கூட தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 4-5 விசில் வரைக்கும் நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. பட்டாணி வெந்து வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம மசாலா எல்லாமே ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், 4-5 வரமிளகாய், 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, அரை அன்னாச்சி பூ, சின்னதாக வந்து பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு இஞ்சி, 10-15 பல் பூண்டு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மசாலா கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூடவே வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறேங்க. தக்காளி எடுத்து வச்சுக்கோ. இது ரெண்டுமே வந்து தனித்தனியாக தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயத்தை மட்டும் தனியாக வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. ஸ்டீம் போனதுக்கப்புறமா உருளைக்கிழங்கை மட்டும் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருமாவை தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். கடாயில் வந்து நான் ஒரு 100 ml வரைக்கும் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெய் வந்து லேசாக சூடானதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச இஞ்சி பூண்டு மசாலா பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடணும். இதோட பச்சை வாசம் எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலா வதங்கும் போதே 3-4 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலா வந்து நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெங்காயம் மற்ற மசாலா எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சி சேர்த்துனாலும் சேர்த்துலாம். இருந்தாலும் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக வந்து நீங்கள் வதக்கும் போது மசாலா வந்து ஒரு கொஞ்சம் கூட பச்சை வாசம் இல்லாமல் டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு அதுவும் நல்லா வந்து அந்த சின்ன வெங்காயத்தோட அந்த காரத்தன்மை இல்லாமல் நல்லா வந்து டேஸ்ட் வெளியில் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி எல்லாமே வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக தான் வந்து நீங்கள் தக்காளி சேர்த்தணுங்க. தக்காளி சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவுக்கு மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு உப்பு சேர்த்துறதுனால அளவாக சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினாலே போதும். ஃபைனலாக வந்து நம்ம வேக வச்சுருக்கிற பட்டாணி உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு நீங்கள் வந்து மசிச்சு விட்டாலும் விடலாம், இல்லைனா கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சுருந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். மசாலாவோட திக்னஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, அதாவது உங்களுக்கு வந்து நல்லா திக்காக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அளவாக தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நிறைய வந்து நம்ம கடையில் கொடுக்குற மாதிரி குருமா மாதிரி நிறைய ஊற்றி சாப்பிட்ற மாதிரி பிடிக்கும் அப்படின்னாலும் நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் லிக்யூடாக தான் இன்றைக்கி வைக்க போகிறேங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நான் சேர்த்துட்டு ஒரு தடவை கிளறி விட்டுட்டு இதை வந்து கொதிக்க விட போகிறேன். நம்ம மசாலா எல்லாமே வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு டைம் எடுத்து நம்ம வதக்கி விட்டதுனால ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதே இல்லைங்க. ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் நல்லா கொதி ஒரு ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா கொதி விட்டிங்கனாலே போதும், குருமா வந்து ரெடி ஆகிடும்.
ஃபைனலாக வந்து நீங்கள் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். நான் வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக புதினா ரெண்டுமே எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டுத்தோட ஃப்ளேவர் சேர்ந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. லைட்டாக கிளறி விட்டிங்க அப்படின்னா சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி பூரி ரெண்டுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.